கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளை, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, நியாயம் கர்த்தரால் வரும். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உன் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உன் நியாயத்தை பட்டப்பகலைப் போலவும் விளங்க பண்ணுவார். சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்து ஆறு. பல ஆண்டுகளுக்கு முன்பு சீன தேசத்தில் ஆங்கி என்ற பெயருடைய போதகர் ஒருவர் இருந்தாராம். அவர் அப்பகுதியில் உள்ள மக்களுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை செய்து வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் ஏழை பெண்மணி ஒருத்தி போதகர் ஆங்கியிடம் வந்தாராம். ஐயா, என் கணவர் ஒரு கிராமத்தின் காவல் பொறுப்பில் இருக்கிறார். கொலைக்காரன் ஒருவன் கிராமத்திலிருந்து தப்பி ஓடிவிட்டான். இதை கேள்விப்பட்ட வட்டார நீதிபதி என் கணவன் மீது கோபமடைந்திருக்கிறார். என் கணவர் வயோதிபராக இருப்பதால் அவரை தண்டிப்பதற்கு பதிலாக எனது வாலிப மகனை சிறையில் அடைத்து விட்டார். கொலைக்காரன் குறிப்பிட்ட நாட்களுக்குள் பிடிபடாவிட்டால் என் மகனை தூக்கிலிடப் போவதாக கூறிவிட்டார் என்று கண்ணீரோடு கதறினாராம் ஏழை பெண்மணி. போதகர் ஆங்கி அவளுக்காக ஜெபித்து ஆண்டவரை நம்பி தொடர்ந்து ஜெபிக்கும்படி சொல்லி அவளை அனுப்பி வைத்தார். இந்த நிர்பந்தமான நிலையில் அந்த ஏழை பெண் ஆண்டவரை மட்டும் நம்பியிருந்தாள். ஒரு நாள் அவள் தன் மகனை அழைத்து கொண்டு போதகரிடம் வந்தாள். வந்தவள், ஐயா, அந்த கொலைக்காரன் இன்னும் பிடிபடவில்லை. ஆனால் என் மகனை அந்த நீதிபதி திடீரென்று ஒரு நாள் விடுதலை செய்துவிட்டார். சிலையில் சில அடிகள் பட்டாலும் ஆண்டவர் என் மகனை காப்பாற்றி இருக்கிறார் என்றாள் மகிழ்ச்சியோடு. ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு. அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உன் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உன் நியாயத்தை பட்டப்பகலைப் போலவும் விளங்க பண்ணுவார் என்ற வேத வசனத்தை கை கொண்டு ஆண்டவரிடத்தில் தனது காரியத்தை ஒப்புவிக்கும் போது ஆண்டவர் தேவ நீதியை வெளிப்படுத்த செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். நீதிமொழிகளில் ஆளுகை செய்கிறவனுடைய முகதரிசனத்தை தேடுகிறவர்கள் அநேகர், ஆனாலும் அவனவனுடைய நியாயம் கர்த்தராலே தீரும் என்றார். நமக்கு நீதி கிடைக்கும்படி உலகத்தை நாம் நம்பாமல் நம்முடைய நீதிக்காக தேவனை மாத்திரம் நம்பியிருந்தால் அது நமக்கு நலமானதாய் இருக்கும். வேதத்தில் யோசேப்பை அடிமையாக விற்று அவனுடைய அண்ணன்மாரே அவனுக்கு அநீதி செய்தார்கள். பொய் குற்றம் சாட்டி போத்திபாரின் மனைவி அநீதி செய்தாள்.
செய்யாத தவறுக்கு சிறையில் அடைக்கப்பட்டு அநீதி இழைக்கப்பட்டது யோசேப்புக்கு. ஆனால் யோசேப்பு தேவனை மாத்திரமே நம்பியிருந்தார். தேவன் அவருக்கு நீதி செய்து அந்த எகிப்தின் அதிபதியாய் அவரை உயர்த்தினதை நாம் பார்க்கிறோம். ஆம், நமது வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கும்போது நமது காரியத்தை ஆண்டவர் வாய்க்க செய்கிறார். நமது நீதியை வெளிச்சத்தைப் போலவும் பட்ட பகலைப் போலவும் விளங்க பண்ணுகிறார் என்று வேதவசனம் சொல்கிறது. அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நமக்கு தந்தருள்வாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீதியை தருகிற தேவனாய் இருக்கிறீர் இயேசப்பா. இந்த உலகத்தின் ஆளுகை செய்கிறவர் கேட்கும்போது ஆண்டவரே நீதி கிடைக்காது கர்த்தாவே. ஆனாலும் ஆண்டவரே, உம்மிடத்தில் எல்லா காரியத்தையும் ஒப்புவித்து உம்மீது நம்பிக்கையாக இருக்கும்போது நீர் தேவ நீதியை வெளிச்சத்தைப் போலவும் பட்ட பகலைப் போலவும் விளங்க செய்கிறீர் இயேசப்பா. அப்படிப்பட்ட பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.